சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இதில் பணிபுரியறதுல எப்படி நீங்கள் இதுக்குள்ளே வந்தீங்க, எந்த மாதிரி போயிட்டு இருக்குது?
இல்லை, இந்த மாதிரியாக நூலகம் என்று சொல்லும் பொழுது அதில் வந்து வாசிப்புக்கான இடம் இருக்குது, மாணவர்களை வாசிக்க வைக்க முடியும் என்பது அடிப்படையான விஷயம். அதுவும் எனக்கு மாணவராக இருந்து இன்றைக்கு காவல்துறையிலே மிக உயர்ந்த பணியிலே இருக்கக்கூடிய முனைவர் மூர்த்தி அவர்கள் இதை செய்திருக்காங்கங்கும் பொழுது அதில் வந்து ஒரு ஒரு சின்சிரிட்டி என்பது இருக்கும், ஆனஸ்டி என்பது இருக்கும், சிம்பிளிசிட்டி இருக்கும், இன்டெகிரிட்டி இருக்கும் என்றெல்லாம் நினைத்து அதில் வந்து நம்ம பணிபுரியணும்னு வந்தது.
ம்.
மேலும் இதில் சொல்லணும்னா திண்டுக்கல் இலக்கியக்களம் என்கின்ற அமைப்பின் மூலமாக இதுவரைக்கும் பதினோரு புத்தக கண்காட்சிகளை நடத்தியிருக்கிறோம்.
ம். ம்.
அதில் எங்களுடைய மோட்டோன்னு சொல்லும் பொழுது வாசிப்பை நேசிப்போம், நாளும் புதிதாய் கற்போம் அப்படின்னு. அது அது வந்து நான் சொல்ல சொல்ல பேசும்போது அதை சொல்ல சொல்ல எனக்கு உள்வாங்கி நான் வந்து நாளும் புதிதாய் கற்போம்னு இருக்குது. அப்போ வாசிப்பதற்கான இன்னும் கூட ஏற்பாடுகள் என்னவாக இருக்குன்னு பார்க்கும்போது இது ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்குது. இதில் எனக்கு பிரத்யேகமாக என்னென்னா, நான் ஆங்கில மொழி பயிற்றுனர்.
ம்.
கல்லூரிகளுக்கு போகிறேன், பள்ளிகளுக்கு போகிறேன், ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்குன்னு பயிற்றுவித்து கொண்டு இருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்மார்ட் இன்டராக்டிவ் போர்டு வந்து எனக்கு ஒரு அட்ராக்ஷன்.
ம்.
மற்றவங்களுக்கு இருக்குது இல்லைங்கிறது வேறு. அதில் வந்து நீங்கள் இப்போ அதாவது இன்றைய தினம் ஆங்கில மொழியை மிக திறமையாக பேசக்கூடிய நபர்கள் எப்படி பேசுகிறாங்க என்பதை பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒன்று லிஸ்னிங்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் லிஸ்னிங்னு சொல்லுகிற கேட் கேட்டல்.
ம்.
ஒரு ஒரு மொழி வந்து அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அதை பேசும் பொழுது, அதை கேட்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்னவென்று பார்க்கறதுக்கு வந்து இந்த இந்த யூடியூப்லாம் ரொம்ப அருமையாக அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும் பொழுது மிக அருமையாக இருக்கும். நான் சொல்லித்தர பாடம் வந்து உதாரணமாக கொடுப்பதற்கு அதெல்லாம் பயன்பட்டு இருபத்தோரு நாட்கள் இங்கே அவங்க முனைவர் மூர்த்தி அவர்கள் சொன்னப்போ சொல்லும்போது இங்கே இந்த வேநீர்கால பயிற்சி முகாம் ஒன்று, கற்றல் முகாம் ஒன்று நடத்தினோம். அதில் வந்து இருபத்தோ இருபத்தோரு நாட்கள் நடத்தினோம். என்ன ஆச்சரியம்னா, இருபத்தோரு நாட்களில் இருக்கக்கூடிய இடையில் இருக்கக்கூடிய மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளையும் மாணவர்கள் இங்கே வந்தாங்க.
அவங்களாம் யாரும் இல்லை, அக்கா வந்திருப்பாங்க.
நீங்கள் நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க, அதாவது லைப்ரரின்னு இருக்குது, ஆனால் வரமாட்டேங்கிறாங்க.
அக்கா வந்தால் மேலே வந்து உட்கார சொல்லுங்க.
இது மிகச் சிறப்பாக அந்த
நான் வரவே வரவே நினைக்கிறாங்களா?
இங்கே வந்துட்டு அவங்க இங்கே வரட்டும்.
திண்ணையில் வந்து வயசில் மூத்தவங்க முதற்கொண்டு குழந்தைகள் வரைக்கும் விளையாடுற ஒரு இடமாக இன்றைக்கி இருக்குது.
இல்லை இல்லை, அவங்க அவங்க தான் தெரியும்.
அப்போது வருகின்ற மாணவர்கள் படிப்புக்காக அவங்க படிக்க இடம் இல்லை அப்படின்னு புத்தகத்தை திறந்து வாசிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் வந்து தினமும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த தலைப்பில் புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு.
இங்கே வர சொல்லுங்க.
அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் வரும்பொழுது அந்த புத்தகத்தை எடுத்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் புத்தகங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற குழந்தைங்க வந்து நாளடைவில் வந்து நல்ல வாசகர்களாக வரும்னு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்குறேன். அப்படி தான் நான் இதில் அட்ராக்ட் ஆனேன். இதில் அடிஷ்னலாக என்ன அப்படின்னா, அவங்க சார் சொன்ன மாதிரி இதில் அந்த டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கிளாஸஸ் அதில் ஒரு ஒரு நல்ல கவனம் எடுத்து இப்போ வந்து அதற்கான தேர்ச்சி பெற்ற பயிற்றுனர்களை கொண்டு நம்ம வந்து எடுக்கிறோம். எத்தனை பேர் படிக்கிறாங்கங்கிறது ரெண்டாவது விஷயம். அதில் ஒரு ஐந்து பேர் தான் படிக்கிறாங்கங்கிறது எல்லாம் இருக்குது. அதில் என்னென்னா, ஏற்கனவே அந்த வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் வகுப்புகள் எடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களை கொண்டு நம்ம வந்து எடுக்கிறோம். இதில் எனக்கு என்னென்னா, சார் சொன்ன மாதிரி தான், இதில் வந்து எங்கேயும் வேறு இடத்துக்கு போகாமல் பக்கத்துலேயே புத்தகங்கள் இருக்குது, வாசிக்க முடியும், வாசிப்பை நேசிக்க முடியும் அப்படின்னு வரும்பொழுது இந்த உறவுகள் மேம்பட ஒரு வழி இருக்குது. உறவுகள் என்பது அந்த குழந்தைகள்கிட்ட இன்னும் கூட நமக்கு வந்து சரியான டேட்டா என்பது நம்ம இன்னும் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கலை. ஒரு ப்ரொஃபைல்லாம் எடுத்து அதில் வந்து நம்ம ஸ்டடி பண்ணோம்னா, இங்கே முதல் முதலாக இந்த நூலகத்துக்குள் வந்த அந்த ஒரு மாணவன் மாணவி இப்போ கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் கழித்து அவருடைய அந்த அந்த நடைமுறையே மாறியது.
வண்டி போயிடுச்சு. ம்
எனக்கு நல்லா தெரியும், ஒரு ஒரு பையன் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
சரி.
அந்த பையன் இன்னைக்கு என்ன அப்படின்னா, வணக்கம் சார்னு கையை கூப்பி என்று வருகின்ற அது என் மாணவர்கள் ஒரு ஒரு முப்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது பேர் வரைக்கும் தினமும் ஒரு இடத்தில் சந்திக்கும் பொழுது அந்த உறவு தான் இன்றைக்கி கெட்டு போச்சுன்னு சொல்கிறேன். இங்கே மாணவர்களுக்கு இடையேயான உறவு என்பதும், அந்த பெற்றோர்கள் இங்கு வந்து மாணவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சி என்பதும், இதில் வாசிப்பின் மீது ஒரு நம்பிக்கையை உருவாக்கு. இப்போ மாணவர்கள் மூலமாக பெற்றோர்கள் வாசிக்க முடியும் அப்படின்னு பார்த்துருக்கோம். வர்றாங்க, உட்கார்றாங்க, பார்க்குறாங்க, படிக்கிறாங்க. நம்ம வந்து பெற்றோர்கள் வாசித்தால் மாணவர்கள் வாசிப்பாங்க, குழந்தைங்க வாசிப்பாங்கன்னு நம்ம படிக்கிறோம், எழுதுகிறோம்.
ம் ம் ம்
ஆனால் இங்கே மாணவர்கள் வாசித்தால் பெற்றோர்களும் வாசிக்க முடியும் என்கின்ற ஒரு அதிசயமான விஷயந்தான் அது.
புது
நான் அப்படி நினைக்கவே இல்லை. ஆனால் அது நடக்கிறது. நடக்கிறது என்பதற்கு இவருக்கு இருக்கிற ஆர்வம் ஒரு பக்கம், அவரை பற்றிய நம்பிக்கை எனக்கு. நான் ப படிக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக ஒன்று வந்து நான் நாட்டுப்பணி திட்டத்தில் வந்து திட்ட அலுவலராக கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தேன். எனக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகள் பணிபுரிந்து அதில் விருப்ப ஓய்வு பெற்று வெளியே வந்து பொது சேவைக்காக வந்த ஆள்.
நாட்டு
அப்போ அந்த அந்த நாட்டு நலப்பணி திட்டத்தில் அவர் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த குழுவிற்கு தலைவராக இருந்தவர்.
அதெல்லாம் நான் நினச்சி பார்க்குறேன். அப்போது அந்த ஆட்டிடியூட் என்பது எவ்வளோ பிரம்மாண்டமாக மக்களை நோக்கிய ஒரு ஆட்டிடியூடாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே
இவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துட்டு இதை வந்து பண்ணுறாருன்னு உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருந்திருக்கும் இல்லையா?
ஆச்சரியம் மாத்திரமல்ல. அதை வந்து நாங்கள் பறைசாட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு காவல்துறை அதிகாரி காவல்துறை அதிகாரியை பார்க்க போகும் பொழுது எந்த அதிகாரிகள்லாம் சொல்ல மாட்டேன், மணிக்கணக்கில் இருந்துட்டு நான் வந்து அப்படி பிஸியாக இருக்கேன் இப்படி பிஸியாக இருக்கேன்னு சொல்ல உண்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு பார்க்காம கூட திரும்பி இருக்கிறேன். காவல்துறை அதிகாரிகளை பார்க்க முடியாமல் திரும்பி இருக்கிறேன். ஆனால் இவர் பாருங்கள் சர்வசாதாரணமாக உட்கார்றாரு. அப்போ நீங்கள் ஒரு ஒரு டி.ஐ.ஜி பக்கத்தில் உட்காந்து பிஹேவ் பண்ணுறதுங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ
இப்போ இவர் அந்த பணியில் இருக்கிறது நம்மளுக்கு எந்த வகையில் அதாவது அனுகூலமாக இருக்கா? அது அது ஒரு அடையாளப்படுத்தப்படுதா இங்கே?
நிச்ச நிச்சயமாக நான் வந்து டாக்டர் மூர்த்தி ஐபிஎஸோட ஆசிரியர்னால் எவ்வளோ பெருமை எனக்கு. அத்தனை பேர் மதிக்கிறாங்களே, தமிழ்நாடு முழுக்க அத்தனை பேரும் மதிப்பாங்க.
ஓஹோ. ம்
மூர்த்தியோட ஆசிரியர்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இதில் அடிஷ்னலாக நான் வந்து ஆசிரியர் இயக்கத்துல எல்லாம் இருந்தேன் அப்படிங்கிறது ஒரு ஒரு பாயிண்ட் தான். ஆனால் அந்த அந்த சிந்தனை என்பது நீங்கள் இன்னும் கூட அவரை பர்சனலாக பார்த்தா குழந்தைகளோட அவருடைய அணுகுமுறை ஆச்சரியமான அணுகுமுறை.
கண்டிப்பாக.
அவர் பேசும்போது சொன்னார், பையன் வந்து மியூசிக்குன்னு விரும்பிட்டான், மியூசிக்கில் விட்டுட்டேன், பொண்ணு வந்து அட்வொகேட்னு வரணும்னு நினச்சி அதில் விட்டுட்டேன் அப்படின்னு அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய அலோவ் பண்ணணுங்கிற அந்த அந்த பரந்த மனப்பான்மை இருக்குது பாருங்கள்.
ஆமாம், ஆச்சரியமாக இருக்கு.
தன்னுடைய ஈகோ, தன்னுடைய லட்சியம் என்பதை திணிக்காமல் அது வந்து குழந்தைகள்கிட்ட அவருடைய அணுகுமுறையிலே பார்த்துடலாம். நம்ம எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், பார்த்தா அவ்வளோ அன்பாக இருப்பார், அன்பாக இருப்பார்.
ரொம்ப நன்றி,
பெயர்களை ஞாபகம் வச்சுக்கிடுவார், சௌக்கியமாக இருப்பியான்னு கேட்குறாரு.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இல்லை.